சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் ஏற்பட்ட அமோனியம் வாயு கசிவால் உள்ளூர் மக்களுக்கு அசௌகரியம் ஏற்பட்டதாகவும் அவசரகால பாதுகாப்பு நடவடிக்கையால் இயல்பு நிலை திரும்பியுள்ளதாகவும் கோரமண்டல் நிறுவனம் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, வணக்கம். இந்த அமோனியா வாயு கசிவு விவகாரத்தில் தற்பொழுது இந்த கோரமண்டல் நிறுவனம் விடுத்திருக்கும் அறிக்கையின் முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
எண்ணூரில் தனியார் உரம் தயாரிக்கும் நிறுவனமான கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் நேற்று இரவு அந்த வழக்கமான செயல்பாட்டின் போது வாயு கசிவு ஏற்பட்டது. இதனால் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் கண்ணெரிச்சல் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இது தொடர்பாக அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் தற்போது போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். நிரந்தரமாக அந்த நிறுவனத்தை மூட வேண்டும் என்று. இந்த நிலையில் அந்த நிறுவனம், அதாவது கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெடிலிருந்து அதன் தலைவர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றனர். அதில் வழக்கமான செயல்பாடாக நேற்று செயல்பட்டிருந்த போது இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் அந்த கரையோரம், அதாவது ஆலை வளாகத்தின் வெளியே அந்த கரையோரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த அமோனியம் எடுத்து வரக்கூடிய அந்த பைப் லைனில் ஒரு அசாதாரண சூழல், அதாவது கசிவு ஏற்படுவது கண்டறியப்பட்டதாகவும் அதனை உடனடியாக அவர்கள் கண்டறிந்து குறுகிய காலத்துக்குள்ளே அந்த நிலை இயல்பு நிலை திரும்புவதற்கான மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை செய்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் காரணமாக உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிப்புக்குள்ளா சில அசௌகரியத்தை சந்தித்ததாகவும் அவர்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சையும் அளிக்கப்பட்டு அவர்கள் தற்போது இயல்பு நிலையில் இருப்பதாகவும் இந்த அறிக்கையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்து விட்டதாகவும், கோரமண்டல் எப்பொழுதுமே, அதாவது அந்த நிறுவனம் எப்பொழுதுமே மிக உயர்ந்த பாதுகாப்பு தர நிலையங்களை கொண்டதாகவும் அதனை பின்பற்றுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் இது போன்ற அசாதாரண சூழ்நிலைகள் மற்றும் அவசர காலங்களில் அந்த பாதுகாப்பு நடைமுறைகளை முறையாக கடைபிடிப்பதாகவும் அவர்கள் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் தற்பொழுதும் அந்த கசிவு ஏற்பட்டதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் சிலர் தற்போது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் இந்த அவ்வப்போது இது போன்ற அந்த கசிவு ஏற்படுவதாகவும் எப்போதும் அந்த பகுதியில் அந்த அமோனியத்தில் துர்நாற்றம் இருந்து கொண்டே இருப்பதாகவும் பொதுமக்கள் இருந்து தரப்பில் இருந்து குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டு போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலில் ஆஹ் அங்க ஏற்பட்டிருந்த கசிவு தற்போதே, அதாவது இரவு கண்டறியப்பட்ட உடனே அது சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் முறையாக அதிகாரியின் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டு விட்டதாகவும் அந்த கோரமண்டல் உரம் தயாரிக்கும் நிறுவனம் தரப்பிலிருந்த ஒரு விளக்க அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. சீதா.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.